எமது அன்பார்ந்த global உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து போன இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள்ள உலகத்தில் நடந்த முக்கியமான விஷயங்களை சுருக்கமாக பார்ப்போம்.
The Global Talk.
உங்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும், நேற்று அல்லது அதுக்கு முந்த நாள் பல ஊடகங்களில் பார்த்திருப்பீங்க, gaza சம்பந்தமாக இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்துக்குது. இஸ்ரேல் சொல்றதை விட நெத்தன்யாகும் அவருடைய அமைச்சரவையும் ஒரு முக்கியமான முடிவை எடுத்துக்கிறாங்களாம். அதாவது காசாவை முழுமையாக கைப்பற்றுதல் என்ற திட்டத்துக்காக இஸ்ரேலிய அமைச்சரவையில இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு அனுமதியை வாங்கி எடுத்துட்டார். பொதுவாக உங்களுக்கு தெரியும், அமைச்சரவை அதாவது கேபினெட்டுங்கிறது அவங்கள ஆட்கள் தான் சேர்ந்து ஒரு போர்டு ஒன்று போட்டிருப்பாங்க, ஒரு சபை ஒன்று போட்டிருப்பாங்க. இதுல தலைவர் யாரு? நெத்தன்யாகு தான். ஆகவே இந்த போர்டுக்குள்ள அதாவது அமைச்சரவைக்குள்ள ஒரு தலைவர் ஒரு பிரேரணையை கொண்டு வந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறவங்க எல்லாம் தலையசைப்பாங்க. ஆகவே அமைச்சரவை இதற்கு அனுமதி தந்துட்டுன்னு சொல்லி கொண்டு வந்த பிரேரணையை அமுல்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு அமைச்சரவையில கொடுத்து நாங்க காசாவை முழுசா கைப்பற்றுவோம், அதுக்கு நீங்க எல்லாம் அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லி அந்த கேபினெட்ல இருந்து அனுமதி பெற்றதாக நீங்க நேற்று அல்லது இதுக்கு முந்த நாள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு முக்கியமான ஹெட்லைனா உலகத்துல இருக்குது. அப்படியா இருந்தா இவ்வளவு நாளா நீங்க என்னத்தடாப்பா செஞ்சீங்க? காசாவுக்குள்ள இஸ்ரேலிய ராணுவம் ரவுண்ட் அப் பண்ற நேரத்திலேயே இந்த காசாவுக்குள்ள வீட்டு திட்டங்களை அமைக்க போறோம், குடியேற்றங்களை உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுக்கு முன்னைய காலங்கள் எல்லாம் இந்த இஸ்ரேல், அதாவது இஸ்ரேலிய அமைச்சரவை, இஸ்ரேல் சார்பான அமைச்சர்கள், குறிப்பாக இஸ்ரேலுடைய பென்கிவீர் அமைச்சர் போன்றவர்கள் எல்லாம் இதற்கு முன்னாடி இதை தான் பேசினாங்க. அதாவது நாங்க காசாவை கைப்பற்றி இஸ்ரேலிய குடியேற்றங்களை உருவாக்க போறோம் என்கிற விஷயத்தை பரவலா பேசி வந்தாங்க. அப்ப இவ்வளவு நாளும் நீங்க செஞ்ச யுத்தம் அந்த ஹமாஸை பிடிக்க செஞ்ச யுத்தமா? ஹமாஸை நீங்க யாரையும் பிடிக்க இல்லை. hamas விடுதலை செய்த பணைய கைதிகளை தவிர யாரையுமே இந்த இஸ்ரேல் படை போய் காசாவுக்குள்ள பிடிக்கவும் இல்லை. இந்த பணைய கைதியை மையமா வச்சு செஞ்ச இந்த யுத்தமும் இல்லை. இதுவரையும் இந்த இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருந்தது இந்த முற்று முழுதாக ஹமாஸை அழித்துவிட்டு காசாவை கைப்பற்றி அப்பாசுடைய நிர்வாகம், அதாவது மேற்கு கரையில் உள்ள பி எல் ஏ அமைப்புடைய நிர்வாகத்தின் கீழ் இதனை கொண்டு வருவது அப்படின்னு சொல்லி கொடுத்து தான் இந்த யுத்தம் செஞ்சாங்க. அப்படி சொல்லி கொண்டிருக்கிற நேரத்தில் எங்கட ராணுவத்துல ஐயாயிரம் பேர், ஆறாயிரம் பேர், கடைசியில பதினையாயிரம் பேர் தான் உயிரிழந்தாங்கன்னு சொல்லி செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரேல் உள்ள தனியார் ஊடகம் மிக சரியான தகவல்களை திரட்டி ஒரு லட்சத்துக்கு அதிகமான இன்றைக்கு ராணுவம், இஸ்ரேல் ராணுவம் அங்கவீனமாக இருக்குது, முப்பதாயிரம் வரையிலான இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறாங்க, பதினையாயிரத்துக்கு மேற்பட்டவங்க ராணுவத்தை விட்டு ஓடிக்கிறாங்க, ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவங்க தற்கொலை செய்திக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி எல்லாம் அண்மையில வெளிவந்து அதை எங்களை சேனல்ல நாங்க முன்னுக்கு பேசினதும் நீங்க அறிந்திருப்பீங்க. இதெல்லாம் இவ்வளவு காலம் இந்த காசாவுல நடந்து வந்த கதை. ஆனால் இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னோட ஆட்சி முடிய போகுதே அல்லது ஆட்சி கலர போகுதே என்ற நிலைமையில இருக்கலும் மக்களை இன்னொரு மாதிரி எப்படி ஏமாத்துறது, தாங்க எப்படி இன்னும் ஆட்சியை நீடிக்கிறது என்ற யோசனையில புது வகையான ஒரு திட்டம், அதாவது காசாவை கைப்பற்ற போகிறோம், அமைச்சரவை அங்கீகாரம் தந்துவிட்டது என்று ஒரு பழைய திரைப்படத்தின் பெயரை மாற்றி அதையே ஒரு புதிய திரைப்படமாக மக்களுக்கு காண்பிப்பது போல நாங்க காசாவை முற்று முழுதா கைப்பற்ற போறோம் என்கிற ஒரு திட்டத்தை அவர் அறிவித்திருக்கிறார். இதுல இருந்து நாங்க யோசிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு நாளும் ராணுவம் முரண்பட்டு கொண்டே இருந்தது, இந்த காசாவில் யுத்தம் செய்ய முடியாது. இதற்கு முன்னால் நான் பதிவேற்றிய காணொலியிலிருந்து நீங்கள் அறிந்திருக்கலாம், இஸ்ரேலுடைய உயர் ராணுவ அதிகாரிகள் டொனால்ட் ட்ரம்பிட கெஞ்சுறாங்க, எப்படி நெத்தன்யாகுக்கு புத்தி கூறுங்க, இந்த யுத்தம் செய்ய முடியாது, இது தோல்வியில் இருக்குது, ஆகவே யுத்தத்தை நிப்பாட்டி பணைய கைதிகளை மீட்டெடுங்க, பேச்சுவார்த்தைகளை தவிர இதுல வேற எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய உயர் ராணுவ அதிகாரிகளே டொனால்ட் ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிற இந்த நேரத்தில் ஒரு முட்டாள் தீர்மானம் ஒன்றை இந்த இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு முடிவெடுத்ததா இஸ்ரேலுடைய ராணுவ முக்கிய படைத்தளபதிகள் தெரிவித்திருக்கிறாங்க. இப்ப இஸ்ரேல் கொண்டு வந்திருக்கிற இந்த நடவடிக்கையில் உள்ள மாற்றம் என்னன்னு சொன்னா, நேரத்தோடு அனுப்பப்பட்ட ராணுவ படை வீரர்களை விட இன்னும் அதிகமான ராணுவ படை வீரர்களை காசாவுக்குள் அனுப்புறது. குறிப்பாக யுத்த தளபாடங்கள்ல, யுத்த வாகனங்களை, வண்டிகளை, பீராங்கிகளை அதிகமாக காசாவுக்குள்ள தரை வழியாக நகர்த்துறது. மேலும் இந்த தரைவழி தாக்குதலுக்கு வான்படையிட உதவியும் பெற்றுக்கொள்றது. இதுதான் இவருடைய திட்டம். இதற்கு முன்னரும் அது செய்தார். சுமார் ரெண்டு லட்சம் ராணுவ வீரர்களை இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் மாத்திரமிக்கிற ஒரு நிலத்துக்குள்ள ஆங்காங்கே ரவுண்ட் அப் பண்ணி ரவுண்ட் அப் பண்ணி நகர்த்தினார். இவ்வாறு நகர்த்தப்பட்ட போதுதான் இன்று ராணுவத்தில் ஒன்றரை லட்சம் பேர் செயல்பட முடியாத நிலைக்கு, அதாவது மரணித்து அங்கவீனப்பட்டு தற்கொலை செய்து ராணுவத்திலிருந்து தப்பி ஓடிய போன்ற நிலைக்கு உட்பட்டார்கள். இப்படி இருக்கிற நேரத்தில் இப்ப ஒரு புதிய வியூகத்துல அதே ராணுவம் தான் புதிய படைகளோடு உள்ளுக்கு நுழையுது. அதாவது அதிகமான பீராங்கிகள், ட்ரக்குகளோட உள்ளுக்கு நுழைகிறாங்க, இந்த முறை காசாவை பிடிக்க போறேன்னு சொல்லி. இந்த வகையில சகோதரர்களே, அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்னதாக அதிரடி தாக்குதல்கள் எல்லாம் மேற்கொண்டு இந்த காசாவை கைப்பற்றிய தீர்வோம் என்ற ஒரு முடிவோடு தான் இந்த படைகள் இப்போது காசாவுக்குள் நகர்கிறதாம். எப்ப அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்னதாக கைப்பற்றுவாங்களாம். இதுவரையும் கிடைத்த தகவல் படி காசா உள்ளுக்க எண்பது வீதமான இடங்களுக்கு இந்த இஸ்ரேலிய தரைப்படை, அதாவது மிகப்பெரிய பலத்தோடு உள்ளே நுழைந்ததாக இன்று ஒரு வலைத்தளம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலிய அமைச்சரவையில் இவ்வாறான ஒரு முடிவை நெத்தன்யாகு எடுத்த வேளையில் இஸ்ரேலுடைய ராணுவ தலைவர் அமைச்சரவை முடிவை பார்த்து பெஞ்சமின் நெத்தன்யாகு முன்னே அழுது உள்ளார். எமது ராணுவம் தற்போது காசாவுக்குள் யுத்தம் செய்யும் மனநிலையில் இல்லை, அதாவது இஸ்ரேலிய ராணுவம் அதிக இழப்புகளை சந்தித்து விட்டது, தயவு செய்து தீர்மானத்தை மாற்றுங்கள் என்று இவர் நெத்தன்யாகு முன் அழுத செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிட்டுள்ளது. ஆனால் நெத்தன்யாகு இந்த விடயத்தை புறக்கணித்து விட்டார். இந்த வகையில் இஸ்ரேல் இளைஞர்களை காசாவுக்குள் புதைக்கப் போகின்றார் இந்த நெத்தன்யாகு என்று இஸ்ரேலுடைய படைத்துறை ராணுவ வல்லுநர்கள் எல்லாம் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். மேலும் இவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது தற்போது காசாவுக்குள் அதிக படை நகர்வு நடக்கின்றது. இந்த அதிக படைகள் அனைத்தும் இஸ்ரேலுடைய நிரந்தர ராணுவ பயிற்சிக்கு உட்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் தற்காலிகமான, அதாவது ரிசோ படையினர், ரிசோ பிளேயர்கள் என்று நினைச்சுக் கொள்ளுங்க. இவர்களை தான் அதிகமான ராணுவ ஆயுதங்களோடு தற்போது காசாவுக்குள் பரவலாக நுழைவிக்கப்பட்டு வருகின்றார்கள் என்று இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த வகையில் காசாவுக்குள் பெரும் ராணுவ இழப்பு நடந்தேறப் போகின்றது என்று இந்த தளபதிகள் எதிர்ப்பு கூறி வருகின்றனர். இந்த தளபதிகள் கூறும் விடயங்களை இஸ்ரேலிய மக்களே தங்களது சமூக வலைத்தளங்களிலெல்லாம் பதிவிட்டுள்ளனர். மேலும் இஸ்ரேலுக்குள் முன்னையை விட கடும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. சமூக வலைத்தளங்களிலெல்லாம் போஸ்டர்கள் போடப்பட்டு இந்த முட்டாள் பிரதமர் நெத்தன்யாகுக்கு எதிராக டெல் அவிவில் மக்கள் ஒன்று கூடும்படியும் மக்கள் பேரணி நடத்தி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக உள்ளது. இன்னும் சில மக்கள், இன்னும் சில இஸ்ரேலிய மக்கள் காசாவின் எல்லையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை இன்று சமூக வலைத்தளங்கள், யாருடைய இஸ்ரேலுடைய சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக உள்ளது. மேலும் இந்த நெத்தன்யாகுவின் நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்காவில் கருத்து கணிப்பு செய்யப்பட்ட போது அமெரிக்காவில் சுமார் அறுபது வீதம் வரையிலான மக்கள் இந்த போரை கடுமையாக எதிர்க்கின்றனர். அதாவது gaza போர் அமெரிக்க மக்களுடைய வரி பணத்தை கொண்டு போய்தான் காசாவில் மக்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். அமெரிக்காவோ மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் உள்ளது. இதற்கு காரணம் இந்த முட்டாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று அறுபது வீதமான அமெரிக்க மக்கள் கருத்து தெரிவித்துள்ளதாக பிரதான செய்திகள் என்று குறிப்பிடுகின்றது. இதுவரை இந்த காசாவில் நடக்கும் இந்த இரண்டரை வருட போருக்காக அமெரிக்கா இதுவரையும் செலவழித்த தொகை இருபத்தி ரெண்டு தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். மேலும் கூறப்போனால் இந்த காசாவை அழிப்பதற்காக, அதாவது முஸ்லிம்களை அழிப்பதற்காக இதுவரை அமெரிக்காவால் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட தொகை முன்னூத்தி பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். பாருங்கள் சகோதரர்களே, எவ்வளவு பெரிய தொகையை அமெரிக்கா இன்று இஸ்ரேலுக்கு முஸ்லிம்களை அழிப்பதற்காக வழங்கி வருகின்றது. மேலும் இந்த முன்னேறி கொண்டிருக்கின்றோமே, அதாவது காசாவுக்குள் பெரும் படையோடு முன்னேறி கொண்டிருக்கின்றோம் என்று செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ள வேளையில் கான் யூனிஸில் மிகப்பெரிய சம்பவம் நடந்துள்ளதென்று இஸ்ரேலியர்கள் தங்களது சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளனர். இங்கே காட்டப்படும் போட்டோ உங்களுக்கு தெளிவாக காட்ட முடியாது, காரணம் இது யூடியூப் தடை செய்துள்ளது. இந்த புகைப்படத்தை நீங்கள் எங்களது டெலிகிராம் சேனலில் பார்வையிடுங்கள். இது என்ன சம்பவம் என்று சொன்னா, கான் யூனிஸ்ல மிகப்பெரிய ராணுவ தொடரணி தொடரணி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஆயுதங்கள் மற்றும் சாப்பாடு பொருட்கள் போன்றவற்றை ஏற்றிக்கொண்டு மிகப்பெரிய தொடரணி ஒன்று கான் யூனிஸில் நகர்ந்து கொண்டிருக்கும் போது அதிரடி தாக்குதல் ஒன்று நிகழ்ந்துள்ளதாகவும், அவற்றில் இங்கே போட்டோவில் காட்டப்படும் நபர் மாத்திரம், இவரது பெயர் போடப்பட்டுள்ளது, இடி ஓவெட் என்ற பெயர் போடப்பட்டிருக்கிறது. இவர் மாத்திரம்தான் படுகாயங்களோடு மீதப்பட்டார். மீதமுள்ள மிகப்பெரிய அணி ஹமாசுடைய இலக்குகளில் உயிரிழந்தது என்று இஸ்ரேலியர்களுடைய வலைத்தளங்களில் பகிரப்பட்டு கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சகோதரர்களே, தற்போது இவ்வாறான ஒரு நிலைமைதான் காசாவுக்குள் காணப்படுகின்றது. இலங்கை ஜனாதிபதி கூட மிகப்பெரிய கவலை தெரிவித்துள்ளார். அதாவது காசாவை கைப்பற்றும் இஸ்ரேலின் திட்டத்திற்கு ஆழ்ந்த கவலையை இலங்கை ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக இன்றைய செய்தி குறிப்பிடுகின்றது. மேலும் காசாவுக்கு சார்பாக முஸ்லிம் அல்லாதவர்கள் ஜப்பானில் இன்று மிகப்பெரிய பேரலை ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்ததை காணக்கூடியதாக உள்ளது. ஃப்ரீ பலஸ்தீன், போரை நிறுத்து, அநியாயத்தை நிறுத்து என்ற பெயரில் மிகப்பெரிய இந்த பேரணி ஜப்பானில் நடந்ததை பல ஊடகங்கள் வெளியிட்டுள்ளது.
மேலும் சகோதரர்களை, நான் பேசிக் கொண்டிருக்கும் போது அல் ஜசீராவில் வெளியான செய்தி, சுமார் இன்று உணவு நீர் இல்லாமல் பதினோரு பேர் இன்று தற்போது உயிரிழந்ததாகவும், பசி தாங்க முடியாமல் எது நடந்தாலும் பரவாயில்லை, அதாவது சொல்லுவாங்க பசி வந்தா பத்தும் போயிடும், உயிர் போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி இருபத்தி ஓரு பேர் இன்று உணவு வழங்கப்படும் சில இடங்களுக்கு பயணம் செஞ்சுக்கிறாங்க. அவ்வாறு பயணம் செய்த போது அந்த இருபத்தி ஒரு பேரும் இஸ்ரேலிய ராணுவத்தினால் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள் என்று இந்த செய்தி குறிப்பிடுகின்றது. இதேவேளை அல் ஜசீராவில் வந்த இன்னொரு செய்தி தற்போது குறிப்பிடுகின்றது. gaza நகரை கைப்பற்றி கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பலஸ்தீனியர்களை தெற்கில் உள்ள செறிவுமிக்க, அதாவது மக்கள் செறிவு உள்ள பகுதிகளுக்கு மக்களை துரத்தி அடிக்கும் திட்டத்தின் அடிப்படையில் இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடவடிக்கைகளை செய்து வருகிறது. ஆனால் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் இந்த காசா சிட்டி, காசா நகரத்திலிருந்து தெற்கு காசா பகுதிகளுக்கு தாங்கள் செல்வதற்கு முற்றுமுழுதாக மறுப்பு தெரிவித்து வருவதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகின்றது. இந்த இஸ்ரேலிய ராணுவம் காசாவுடைய மெயின் நகரமான காசா நகரத்தை, அதாவது காசா சிட்டியை கைப்பற்றுவதற்கான சகல முயற்சிகளும் செய்கின்றது. அங்குள்ள மக்களை காசாவின் தெற்கு பக்கம் நகர்த்துவதற்கான திட்டங்களை செய்து வருகின்றது. ஆனால் இங்குள்ள மக்கள் வெளியேற மறுக்கின்றனர். காசாவின் தெற்குக்கு மக்கள் படிப்படியாக நகர்த்தப்பட்டுள்ளார்கள். அதிக செறிவான மக்கள் தற்போது காசாவின் தெற்கு பகுதியில் தான் உள்ளார்கள். இந்த காசாவின் தெற்கு பகுதியில் உள்ள மக்களை அடுத்து என்ன செய்வார்கள் என்றால், இந்த தெற்கு பகுதியிலிருந்து மக்களை மீள மத்திய வடக்கு பகுதிக்கு வர முடியாமல் அப்படியே தாக்குதல் செய்து செய்து பின்னர் மக்கள் எகிப்துக்குள் தப்பி ஓட செய்வதற்கான, அதாவது காசாவை விட்டு வெளியேற்றுவதற்கான, வெளியேற்றி எகிப்துக்குள் ஓட செய்வதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் செய்ய போகின்றார்கள் என்று நான் இன்று பல செய்திகளில் வாசித்தேன். அதுபோலத்தான் இந்த செய்தி அமைந்துள்ளது. அதாவது மக்களை தற்போது காசா சிட்டியிலிருந்து தெற்கு பகுதிக்கு நகர்வதற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார்கள். வடக்கு பகுதி, கிழக்கு பகுதியிலிருந்து அந்த காசா சிட்டி நோக்கி தாக்குதல் செய்வது, இதனால் மக்கள் செய்வதறியாது தெற்கு பகுதி நோக்கி ஓடோடி செல்வார்கள். ஆனால் இந்த அல் ஜசீராவுடைய செய்தியை பார்க்கும் போது மக்கள் உறுதியாகவே இருக்கின்றார்கள் என்பது தான் புரிகிறது. இன்ஷா அல்லாஹ் இறைவன் கைவிட மாட்டான். நபிகளாரின் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. ஒரு சிறிய கூட்டம் அல்லாஹ் மீது தவக்குள் வைத்து மறுமை நாள் வரையும் போராடும் என்று நபிகளார் கூறிய வாக்குகள் ஒருபோதும் பொய்யாகாது. இதற்கு முன்னரும் அப்படித்தான் மிகப்பெரிய படைகளை கொண்டு வந்து காசாவுக்குள் குவித்த போது சில யூடியூபர்கள் இந்த காசா ஒரு வாரத்துக்குள்ளே அழிக்கப்படும் மேலும் சொன்னார்கள். ஒரு வாரம் என்பதே கூட இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டரை இரண்டு அல்லது ஒரு நாட்களுக்குள் இஸ்ரேலிய ராணுவம் புகுந்து கைப்பற்றிவிடும் என்றார்கள். இன்று வரையும் அவற்றை செய்ய முடியாமல் இஸ்ரேலிய ராணுவம் தடுமாறி வருகின்றது. மீண்டும் மீண்டும் புதிய திட்டங்களை போட்டு இந்த காசாவில் உள்ள மக்களை அழிக்கலாம், எகிப்துக்கு விரட்டிவிடலாம் என்று தற்போது திட்டமிட்டு தீவிரமாக இறங்கி வரும் இந்த நெத்தன்யாகு, டொனால்ட் ட்ரம்புடைய திட்டங்கள் நிச்சயமாக பாலஸ்தீன விடுதலை போராளிகளால் வெற்றி கொள்ளப்படும் என்பதில் சகோதரர்களை நம்பிக்கை இழக்க வேண்டாம். மீண்டும் முக்கிய செய்தியில் வரும்போது மறுபடியும் உங்களை சந்திக்கின்றேன். இது global library யுடைய global டாக் நிகழ்ச்சி.